நான்கு வகையான சாஸ்திரங்கள் அல்லது கலைகள் அப்படின்னு சொல்லுவோம் அறுபத்தி நாலு பாகம் இருக்கும் அது ரொம்ப டீப் சயின்ஸ் இந்த சாஸ்திரங்கள்ல ஒரு கலை அது என்னன்னா பஞ்சபக்ஷி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவான் கேள்விப்பட்டிருக்கீங்க பக்ஷின்றது சமஸ்கிருத வார்த்தை அதுக்கு அர்த்தம் வந்து பறவை இது என்ன பறவை கிடையாது ஒப்பீடாக வைத்து கண்டறிந்தார்கள் நமது முன்னோர்கள் இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக தான் சாஸ்திரம் கண்டுபிடிக்கப்பட்டது பொதுவா மனிதர்கள் புரிந்து கொள்ளணும் மனிதர்கள் தெரிந்து கொள்ளணும் மனிதர்கள் பயன்பெறணும் மனிதர்களுக்காக பயன்படுத்தணும் இப்படிதான் சாஸ்திரங்கள் உருவாக்கப்பட்டது எல்லாமே அடிப்படையான விஷயம் என்னன்னா மனுஷனுக்காக பூமியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா மற்றவங்க மற்ற கிரகங்களில் போய் இன்னொரு உயிரினம் இருக்கு மனுஷனை மாதிரி எல்லா விதை விட அதிகமான ஆற்றல் உள்ள ஒரு இனம் இருக்குன்னா அது வேற அது கண்டுபிடிக்கிற வரைக்கும் நம்ம இதுவரைக்கும் பல ஆயிரம் வருஷமா நம்ம வச்சிட்டு ஒரு விஷயம் என்னன்னா எல்லாமே மனுஷனுக்காக அப்படின்றதுதான் நமக்கு இதுவரைக்கும் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இல்லையா அப்ப மனிதர்களுக்காக ஒரு சாஸ்திரம் உண்டாடப்பட்டிருக்கிறது அதுதான் பஞ்ச பக்ஷி சாஸ்திரம் ஒவ்வொரு மனிதனுடைய முகத்தையும் இனிமே கூர்ந்து கவனியங்க இந்த பஞ்ச பக்ஷி சாஸ்திரம் அப்படின்ற விஷயத்துல அஞ்சு விதமான பறவையினுடைய பெயர்கள் ஒன்று வந்து வல்லூர் அடுத்தது இன்னொன்னு வந்து மயில் அது எல்லாருக்கும் தெரியும் அந்த பறவை கோழி காகம் அப்புறம் ஆந்தை ஐந்து விதமான பறவைகளை ஆதாரமாக கொண்ட சாஸ்திரம் இவரை முதல்ல சொன்ன நீங்க இனிமேல் எல்லாருடைய முகத்தை நோட் பண்ணுங்க அப்படின்னு நோட் பண்ணுங்க கண்ணிலையோ அல்லது முகமோ அல்லது மூக்கோ அல்லது ஏதோ ஒரு அவயத்தை வைத்து இந்த அஞ்சு அந்த பறவைகளினுடைய தோற்றத்தை அடிப்படையா இப்ப டார்வின் கேரி என்ன சொல்லுது அமீபால இருந்து கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி இன்னைக்கு மனுஷன் அப்படின்னு சொல்லுதா இல்லையா அப்ப இதுக்குள்ள ஒரு உண்மை இருக்கும்னு அர்த்தம் ரொம்ப ஆராய்ந்து பார்த்தா தான் தெரியும் எப்படின்னா இந்த மாதிரி உயிரினங்கள் அனைத்தையும் கடந்த கடைசி பிறவி தான் மனித பிறவி புராணங்களே சொல்லுது ஏழாவது பிறவி மனித பிறவி அப்படின்றத தமது புராணங்களே சொல்லுது இல்லையா அந்த மாதிரி இந்த அஞ்சு விதமான பறவைகளை முன்னிறுத்தி சொல்லப்படும் ஒரு சாஸ்திரம் தான் இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் சரி இந்த சாஸ்திரம் வச்சு என்ன பலன் பக்ி தெரிஞ்சவனை பகையாதே அப்படின்னு இருந்திருக்கு ஒரு காலத்துல இன்னைக்கு இந்த பஞ்சபக்ஷிய பெரும்பாலும் பொதுமக்கள் பயன்படுத்துறது இல்லை சில ஜோதிடர்கள் பயன்படுத்துவாங்க அதனால இதுக்கு ஒரு பாப்புலாரிட்டி இல்லை அது வழக்கு இருக்கு இந்த வழக்கிலே இந்த பக்ஷி சாஸ்திரத்தை பயன்படுத்தி வெற்றி கொள்ளலாம் அதுக்கெல்லாம் நேர காலத்தை வச்சுட்டா கால கணக்கை வைத்துத்தான் இந்த சாஸ்திரம் அதனால அதை வெற்றி கொள்ள முடியும் அப்படி இந்த பஞ்சபட்ச சாஸ்திரத்தை பயன்படுத்தி ஒரு ஆபரேஷன் பண்றோம் அதுக்கு ஒரு நாள் குறிக்கணும் நேரம் குறிக்கணும்னா இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பயன்படுத்தலாம் இந்த பஞ்சபக்ஷ சாஸ்திரத்தை பயன்படுத்தி எப்படியாக நமது காரியங்களை வெற்றி கொள்ளலாம் முதல் அந்த பக்சிகளை எப்படி நமக்கு நிர்ணயம் பண்றது இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம்னா தான் அஞ்சு பறவை பேர் சொன்னீங்க இந்த அஞ்சு பறவை பேரை நம்மளோட எப்படி தொடர்ந்து படுத்துறது முதல்ல இந்த பக்ஷிகளை எப்படி நமக்கு நிர்ணயம் பண்றது இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் தான் அஞ்சு பறவை பேர் சொன்னீங்க இந்த அஞ்சு பறவை பேரை நம்மளோட எப்படி தொடர்ந்து படுத்துறது அப்போ நமக்கு ஜோதிட சாஸ்திரத்துல உள்ள விஷயம் நட்சத்திரங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கும் ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு இந்த பக்ஷிகள் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த பக்ஷிகள்னு வரும் ஆனா அந்த பக்ஷியே ஒரு பக்ஷி வளர்ப்புறைக்கு இருக்கும் இன்னொரு பக்ஷி தேர்வுக்கு இருக்கும் இப்ப நட்சத்திரங்கள் இருக்கு அசுபதி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசேஷன் அஞ்சு நட்சத்திரத்துக்கும் வளர்முறை காலத்துல பிறந்தவராயிருந்தா அவருக்கு வல்லூர் பக்ஷி அஞ்சு பரவசம் காகம் கோழி மயில் இதை மாற்றக்கூடாது இந்த ஆர்டர் வேணும் இந்த நட்சத்திர ஆடர் உங்களுக்கு தெரியும் இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஒரு ஆர்டர்ல இருக்கும் அதுவும் ஏபிசிபி மாதிரி வரிசைய ஒன்னு ரெண்டு கூடாது நட்சத்திரத்துக்கும் வளர்விரையா ஒருத்தர் பிறந்திருந்தார் வளர்பிறையில பிறந்தவருக்கு வல்லூர் தான் பற்றி அப்புறம் இதே அசுபதி பரணி கார்த்திகை ரோஹிணி மிருகசேஷம் இந்த அஞ்சு நட்சத்திரத்துல பிறந்த தேய்பிரையில பிறந்தவருக்கு மயில் அதுதான் பற்றி இது போக நம்ம ஒண்ணு ஞாபகத்துல வச்சிருக்கோம் ஒரு அஞ்சு வேலை அஞ்சு கர்மா வச்சுக்கோங்களேன் அல்லது அஞ்சு செயல்கள்னு வச்சுக்கோங்க இந்த அஞ்சு செயல்கள் என்னன்னா நடை அரசு துயில் சாவு ஒரு அஞ்சு நேரத்தை சொல்லியிருக்கேன் அஞ்சு வேலைகளை செயல்பாடுகள அப்புறம் அஞ்சு பறவைகளை சொல்லியிருக்கேன் சரி அடுத்த நட்சத்திரங்களுக்கு பார்ப்போம் ரெண்டாவது வந்து திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயிலம் மகம் பூரம் இந்த ஆறு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வளர்வுறையில பிறந்தவங்களா இருந்தா அவங்களுக்கு ஆந்தை தேய்துறையில பிறந்தவங்களா இருந்தா இந்த ஆறு நட்சத்திரத்துல பிறந்த தேய்துறையில பிறந்தவங்களுக்கு கோழி இப்ப மூணாவது ரோ இதுவரைக்கும் இது வரைக்கும் ஆரஞ்சு பதினோரு நட்சத்திரத்துக்கு பார்த்துட்டோம்

இந்த அஞ்சு நட்சத்திரத்துக்கும் அவங்க வளர துறையில பறந்திருந்தாலும் சரி கேள்வில பறந்திருந்தாலும் சரி ஒரே பறவை ஒரே பக்தான் காகம் வச்சுக்கல விசாகத்துக்கு அடுத்த என்ன நட்சத்திரம் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் இந்த அஞ்சு நட்சத்திரங்களையும் பிறந்தவர்களுக்கு அல்லது ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்களுக்கு வளர் துறையில கோழி தேல் துறையில ஆந்த அடுத்தது திருவோணம் அடித்தம் சதயம் பூரட்டாதி பிரேரதி இந்த ஆறு நட்சத்திரங்களிலும் பிறந்த அல்லது இந்த ஆறு நட்சத்திரத்தையும் ஜம நட்சத்திரமாக கொண்ட நபர்களுக்கு அவர்கள் வளர்கிறையில் இறந்திருந்தால் மயில் பிகா அதான் பக்ஷி தேய்துறையில பிறந்திருந்தா வல்லூர் அதான் பக்ஷி நான் சொன்ன இந்த லிஸ்ட் படி இந்த நட்சத்திரங்களுக்கு இந்த பக்ஷிகள் அந்த வளர்கிறையில பிறந்தா என்ன தேயில பிறந்தா என்ன வச்சுக்கோங்க குறித்து வச்சுக்கேன் இப்ப நான் சொன்னதெல்லாம் ஒரு டேபிள் மாதிரி குடிச்சு வச்சுருக்கீங்க ஒவ்வொரு காரியமும் நடக்கக்கூடிய அந்த கால நேரம் அந்த செயல் நடக்கிற நேரம் இவ்வளவு நேரம் நல்ல நேரம் இருக்குங்க இவ்வளவு நேரம் அந்த நான் சொன்னேன் ஊன் அதுக்கு வந்து இவ்வளவு நேரம் நடை அதுக்கு இவ்வளவு நேரம் அரசு அதுக்கு இவ்வளவு நேரம் அப்புறம் துயில் அதுக்கு இவ்வளவு நேரம் அது அப்புறம் சாது அதுக்கும் இவ்வளவு நேரம் இந்த மாதிரி நேரத்தை பிரிச்சிருக்காங்க ஒரு செயலுக்கு ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் விடிகாலையில ஆறு மணிக்கு இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரப்படி ஒரு நேரம் ஆரம்பிக்குதுன்னு ஊன் அப்படின்ற செயல் அப்படிதான் அது செயலோட கம்பேர் பண்ணும்போது அது என்ன செயல் பார்க்கிறோம் அது அப்புறம் அப்ப இந்த ஊன் அப்படின்ற நேரம் ஆறு மணியில இருந்து எட்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் அந்த வேலை நடக்கும் இப்ப நம்ம ஒரு ஆர்டரா சொன்னோம்ல இப்ப ஆர்டர்ல என்னென்ன சொன்னா ஊனுக்கு அப்புறம் நடைதான் நடைக்கப்புறம் அப்புறம் அரசு தான் அரசுக்கு அப்புறம் துயில் தான் அப்புறம் சாவுதான் இதான் அந்த ஆர்டர் ஆனாடியிலிருந்து அவன் தான் கிட்டத்தட்ட எழுத்துக்கள் இந்த எழுத்துக்கள் அக்கண்ணா தவிர இந்த உயிரெழுத்துக்களின் இப்ப உதாரணமா என் பேரு அறிவராக அப்ப என்னுடைய எழுத்து ஆற ஆரம்பிச்சது இல்லையா அப்ப உயிரெழுத்துல ஆரம்பிச்சது இந்த மாதிரி ஆனாவிலோ ஆவணாவிலோ சில எழுத்துக்களில் ஆரம்பிக்கக்கூடிய எழுத்துக்களுக்கான பக்சிகள் என்ன என்பதை போது நாம் பா இந்த நாலு எழுத்துக்களுக்கும் வல்லூர் என்பது அந்த பக்சியாகும் இது படுபக்ஷி நாள் இந்த இருக்கின்றனொரு நாள் பொதுவாக வியாழக்கிழமையிலும் சனிக்கிழமையிலும் இந்த பக்ஷி அதாவது இந்த எழுத்துக்களில் பிறந்தவர்களுடைய வல்லு அன்றைக்கு வேலை செய்ய அது நாள் அன்னைக்கு அந்த பக்சியில் பிறந்தவர் வல்லோடு பக்சிக்குரியவர்கள் அன்னைக்கு எந்த நேரம் கொடுத்திருந்தாலும் அது நல்ல நேரமாக இருந்தால் அது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது எனவே அன்றைக்கு அது படுபி நாள் என்று எந்த காரியத்திலும் ஈடுபடாமல் ஒதுங்கிக் கொள்வது நல்லது ரெண்டு எழுத்துக்கே ஆந்தை தான் பக்சி இதுக்கு படுபி நாள் இந்த இந்த ஆந்தை அப்படின்ற ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த ஆந்தை பக்ஷிக்கு படுபி நாள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்தது இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கும் காகம் அந்த பக்ஷியாக வருகிறது அந்த உயிரெழுத்துக்கள் பிறந்தவர்களுக்கு காகம் படு பக்ஷி இதற்கு பழுபக்ஷி நாள் திங்கக்கடல் காத்திற்கு திங்கட்கிழமை பருபக்ஷி நாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஏ ஏ இந்த எழுத்துக்களுக்கும் கோழி பக்ஷியாக வருகிறது இதற்கு செவ்வாய்க்கிழமை பருபக்ஷி நாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதுபோல ஓ ஓ இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கு மயில் பக்ஷியாக வருகிறது இதற்கு கிழமை படுபக்ஷி நாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இப்ப நான் பார்த்தது இந்த உயிர் எழுத்துக்கள்ல ஆரம்பிக்கக்கூடிய சில எழுத்துக்களுக்கு என்ன பக்சிகள் அதற்கு படுபக்ஷி நாள் என்ன என்பதை பார்த்தோம் இந்த பக்சிகளுக்கு சத்துருக்கள் நித்ருக்கள் அப்படின்னு இருக்கு அதாவது இந்த பட்சிக்கு இந்த பக்ஷி நண்பன் இந்த பக்சிக்கு இந்த பட்சி எதிரி அப்படின்னு இருக்கு அந்த ஒரு சின்ன விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கிறது நல்ல வழக்கு காலத்துல இந்த வல்லூர் பக்சி இருக்கு பாருங்க அதுக்கு சத்துக்கள் அதுக்கு எதிரிகள் என்னன்னா காகமும் கோழியும் அந்த ரெண்டு பக்ஷியும் எதிரிகள் அப்படின்னு எடுத்துக்கணும் அதே போல இந்த வல்லூர் பக்ஷிக்கு மித்ரு அதாவது நண்பன் மயில் ஆந்தை இந்த ரெண்டு பட்சிகளும் நண்பர்கள் வடதுரை காலத்தில் அப்படின்னு எடுத்துக்கொள்ள அதே போல வடங்கிரை காலத்தில் ஆந்தைக்கு மயில் கோழி இது ரெண்டும் சத்துரு வல்லூர் காகம் இது ரெண்டும் நண்பர்கள் காலத்துல வல்லூரும் மயிலும் அது சத்ரு ஆண்டு கோழி இது கோழிக்கு வல்லூர் ஆண்டை ஆகியவை சத்துருக்கள் தொடர்களை காலத்துல மயில் காலம் இந்த ரெண்டும் சத்ரு மித்துக்கள் அது போல மயிலுக்கு ஆண்டையும் காலமும் சத்துருக்கள் வல்லூரும் கோழியும் இது ஒரு டேபிள் அதே போல தேயிலை காலத்துக்கு இதே மாதிரி ஒரு டேபிள் இருக்கு தேவிரை காலத்துக்கு இந்த பஞ்ச சாஸ்திரத்தினுடைய ஒரு டேபிள் இதெல்லாம் நீங்க கொஞ்சம் மனநம் வண்டி தான் வச்சுக்கணும் மனப்பாடமா வச்சுக்கணும் வச்சுட்டு இதை யூஸ் பண்ணி பாக்கணும் ஏன் பட்சி தெரிஞ்சவனை பகையாதேன்னு முன்னால சொல்லியிருக்கிறாங்க